ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் ஈசன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மாதத்தில் 30 நாளும் எவர் ஒருவர் வந்து ஈசனின் வழிபாட்டை வந்து மேற்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வறுமை என்பது நிச்சயம் இருக்காது. எளிமையான முறையில் இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களால் வந்து கோவிலுக்கு செல்ல முடியும் என்றால் பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு வந்து சென்று 2 வில்வ இலைகளை வந்து சிவபெருமான் தலையில வைத்து மனதார வந்து பிரார்த்தனை செய்து கொண்டு சிவன் கோவிலை 11 முறை வந்து வலம் வர வேண்டும். காலையிலேயோ மாலையிலேயோ உங்கள் வந்து சௌகரியத்துக்கு ஏற்ப வந்து எந்த நேரம் கிடைக்கிறதோ வந்து அந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்கள். நல்ல வேலை வேண்டுமோ, இழந்த பணத்தை வந்து மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சாலும், ஆரோக்கியம் வேண்டும் என்றாலும், நல்ல வாழ்க்கை துணை தேவையாக இருந்தாலும், நல்ல குழந்தை தேவை, என்ன வரம் வேண்டும் என்றாலும் நீங்கள் இந்த 30 நாளும் வந்து ஒரே ஒரு வரத்தை வந்து ஈசன் செவிகளில் வந்து சொல்லி வில்வ இலையை போட்டு 11 முறை அந்த கோவிலை வந்து வலம் வந்தால் நீங்கள் கேட்டது வந்து நிச்சயம் நடக்கும். சில பேருக்கு தினமும் கோவிலுக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்காது. அப்படிப்பட்டவர்கள் கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமையில் மட்டுமாவது ஈசனை போய் வந்து தரிசனம் செய்யுங்கள். கார்த்திகை மாதம் வந்து சோமவார வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் எங்களால் முடியாது, எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து சிவன் கோவில் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, தினம் மந்திரமாவது நீர் என்ற வார்த்தையை வந்து சொல்லி அந்த விபூதியை எடுத்து நெற்றியில வந்து பூசுங்கள். பூஜை அறைய திறங்கள், ஈசனை வந்து மனதார நினைத்து கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாய சிவாய சிவாய நம ஓம், ஓம் நமச்சிவாய சிவாய சிவாய நம ஓம் அப்படின்ற மந்திரத்தை வந்து எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து வாய் விட்டு சொல்லுங்கள். ஈசனை வந்து வணங்கி விட்டு உங்களுடைய அன்றாட வேலையை வந்து துவங்குங்கள். அவ்வளவுதான். சிவ சிவ நாமம் வந்து உங்கள் வாயால் வந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் தினம்தோறும் வந்து உச்சரிக்கப்பட வேண்டும். சிவ மந்திரத்தை வந்து சொல்ல சொல்ல அந்த ஈசனின் நெருக்கமும் வந்து உங்களுக்குள் வந்து அதிகரிக்கும். பிறகு வந்து நீங்கள் வேண்டியதெல்லாம் வந்து கஷ்டப்படாமல் ஈசனிடமிருந்து வரமாக பெறக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த பாக்கியத்தை தரக்கூடிய சக்தி இந்த கார்த்திகை மாதத்துக்கு இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் எவர் ஒருவர் வந்து ஈசனை நெருங்க விரும்புகிறார்களோ அவர்கள் வந்து சீக்கிரமாக ஈசனுடைய பாதங்களை வந்து சரணடையலாம். கார்த்திகை மாதம் 30 முக்கோடி தேவர்களும் ஈசனை வந்து பார்ப்பதற்கு பூமிக்கு வருவதாக வந்து சாஸ்திரம் சொல்லுகிறது. இது போல வந்து ஒரு சமயத்தில் நாமும் ஈசனை வந்து சென்று தரிசனம் செய்வது எத்தனை புண்ணியம், வார்த்தையால் வந்து இதை சொல்லிடவே முடியாது. கார்த்திகை மாதம் சிவபெருமானை வந்து வழிபாடு செய்து வரம் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் அது புரியும். கார்த்திகை மாதம் வந்து திருவண்ணாமலைக்கு சென்று சில பல அனுபவங்களை வந்து பார்ப்பவர்களுக்கு மட்டுமே இது புரியும். நீங்களும் இந்த இடத்துல இருந்து சிவபெருமானை வந்து கார்த்திகை மாதம் முழுவதும் மனதார நினைத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில வந்து நிச்சயம் நிச்சயம் கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொண்டு இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.